நான் உங்கள் தோழி சரண்யா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, 10th செயல் பகுதியில் உள்ள முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது யார் எழுதுனதுன்னா குமரகுருபரர் வந்து எழுதினார். இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம ஈஸியாக வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் கொடுத்துருப்பேன், நோட் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் எல்லாமே வந்துட்டு ஷார்ட்கட் மெத்தடில் தான் சொல்லுவேன், ஓகேங்களா? இப்போ நுழைமுள்ள பாருங்கள். சந்தத்துடன் உள்ள பாடலில் உயிர்ப்பு அதிகம் இருக்கும், கேட்போருக்கு ஈர்ப்பும் இருக்கும். தொடக்கம் முதல் தமிழ் இலக்கியத்தில் சந்தத்தை ஊட்டிய இசை நாட்டிய பாடல்கள் மொழிக்கு பெருமை சேர்த்தன. ஏற்ற மிரைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை கொண்டிருக்கிறது. நாட்டுப்புற தமிழ் குழந்தையின் தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைத்து தருகிறது பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், சிலம்பு கலந்தாட வடமாட சரிந்தாட பதிந்தாட இசைந்தாட மசைந்தாட அப்படின்லாம் வந்திருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்துட்டு இந்த பாட்டு கொடுத்தா ஈஸியாக நம்ம வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு குழந்தைய தான் சாஞ்சாடம்மா சாஞ்சாடு அப்படின்லாம் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பண்டின்னா என்ன சொல்லியிருக்காங்க? பண்டினா வயிறு, வயிறுக்கு பசிக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ உண்டி கொடுங்க வயிறுக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அசிம்பியன்னா ஒளி வீசுறது. அசிம்பி அசிம்பி விசும்பி விசும்பி அழுவாங்க, ஏன் ஒளி வீசலை அப்படின்னு சொல்லி. ஏதாவது வீசுச்சுன்னா குழந்தைங்க வந்து சொல்ல தெரியாமல் கூட அழுவாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முச்சினா தலையுச்சி கொண்டை, முச்சி உச்சி அப்படியா வச்சுக்கோங்க. இதில் பாடலில் பாருங்கள், திருவடியில் அணிந்த சிறு செம்பொன் கிண்கிளியோடு. இதில் வந்துட்டு என்ன அதை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க, என்ன கடவுள்னு கேட்பாங்க, இதில் வர்ற கடவுள் யாருன்னு கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வைத்தியநாதபுரியில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான், சரிங்களா? அவரை தான் சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, செங்கீரை பருவம். செங்கீரை பருவம்னா 5 to 6. இந்த பருவம் எல்லாமே நான் லாஸ்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதில் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அணிகலன்னா சிலம்பு கிண்கிணி. நம்ம காலில் அணிகிறது சிலம்பு, அது வந்துட்டு கிணி கிணின்னு சத்தம் கேட்கும், அப்படியா வச்சுக்கோங்க. அரைஞான், அரையான் எப்பயுமே வந்துட்டு அருணாக்கொடி எப்படி எங்கே அணிவோம், இடையில தானே, அதையா வச்சுக்கோங்க. சுட்டி, சுட்டினா நெற்றியில், சரிங்களா? சுட்டி வந்து நெத்தி சுட்டி எங்கே வைப்பாங்க? நெற்றியில். குண்டலமும் குலையும் வந்துட்டு எங்கே மாட்டுவாங்க? காதில் தான் குண்டலமும் குலையும் மாட்டுவாங்க. சூழினா தலையில் அணிவது தான் வந்துட்டு சூழி. அப்புறம் நூல்வெளியில் வந்து நம்ம எப்பயுமே பின்னாடி தான் பார்ப்போம். இதில் பாருங்கள், இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் வந்து காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இது எல்லாமே. இப்போ ஒன்று நம்ம இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த ஆண் பால் பெண் பால் பிள்ளை தமிழில் தனித்தனியாக கடைசி 3 பருவம் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். இதில் நான் மொத்தமாக இல்லாமல் பொதுவான பருவங்கள் விட்டுட்டு இதுக்கு மட்டும் ஈஸியாக சொல்கிறேன். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வந்துட்டு சிற்றில் சிறு சிறு எல்லாமே பார்த்திங்கன்னா சிறு சீலே ஸ்டார்ட் பண்ணி வந்திருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்பால் பிள்ளை தமிழ்னா கலங்கு அம்மானை ஊசல். ஊசல் குழந்தைங்க தான் வந்து, அதாவது பெண் குழந்தைங்க தான் ஆடணும்னு ஆசைப்படுவாங்க. அம்மானை விளையாட்டு வந்துட்டு அது கல் வச்சு விளையாடுறதெல்லாம் வந்துட்டு பெண் குழந்தைங்க தான் விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. கலங்குன்னு ஒரு விளையாட்டு, அது பெண் குழந்தைய தான் விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. சரிங்களா? சின்ன பையன்லாம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குமர குருபரர். குமரகுருபரர் அவர் பெயர் வந்துட்டு குமரகுருபரர். பெற்றோர் பார்த்தீங்கன்னா சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி. சரிங்களா? குமரனோட அம்மா யார் அப்பா யாருன்னு கொடுத்துருக்காங்க. சிவகாமி அப்படின்னு வச்சுக்கோங்க. சிவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரனோட அப்பா பேர் சிவான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க அம்மா பேர் சிவகாமின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இடம். இடம் பார்த்தீங்கன்னா திருவைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடியில் தான் திருச்செந்தூர் இருக்குது. அப்போ குமரன் எங்கே இருந்தார்? திருச்செந்தூரும் கூட அவரோட ஊர் தானே, அப்படியே வச்சுக்கோங்க. வைகுண்டத்தில் எல்லோரும் வந்துட்டு பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறப்புகள். சிறப்புகள் பார்த்திங்கன்னா 5 வயதில் வந்துட்டு கந்தர் கலிவெண்பா பாடியுள்ளார். ஆமாம், 5 வயசில் வந்துட்டு கந்தர் கலிவெண்பா பாடியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மை போற்றி மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் என்னும் நூலை வந்து இயற்றினார். மீனாட்சி அம்மா தான் முக்கால்வாசி இதில் வருவாங்க. எப்படின்னா இவருக்கு வந்துட்டு சின்ன வயசில் வந்துட்டு பேச முடியாத டயத்தில் வந்துட்டு பேச்சை வந்து கொடுத்ததுனால முதல்ல பண்ணது கந்தர் கலிவெண்பா தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த நூலில் உள்ள வருகை பருவம் பாடிய போது மீனாட்சி அம்மன் வந்துட்டு சின்ன பெண் வடிவத்தில் வந்து முத்து மாலை வந்து பரிசளிச்சிருப்பாங்க. அது எங்கன்னா சகலகலா வள்ளி மாலை. சரிங்களா? அந்த மாலைக்கு பேர் தான் சகலகலா வள்ளி மாலை. ஓகேங்களா? இவரோட நூல் பாருங்க, கந்தர் கலிவெண்பா. சின்ன முருகரை தானே மீன் பண்ணுது கந்தர்ன்றது. முத்துக்குமாரசாமி குமரனை மீட் பண்ணுது இல்லைங்களா? மீனாட்சி அம்மை மீனாட்சி அம்மாவை மீன் பண்ணுது. மதுரை கலம்பகம், மீனாட்சி அம்மன் கோயில் எங்கே இருக்குது? மதுரையில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சகலகலா வள்ளி மாலை. அந்த அம்மா வந்துட்டு ஒரு சின்ன குழந்தைய வந்து மாலை போட்டுச்சு இல்லை, அதையா வச்சுக்கோங்க. அடுத்து நீதி நெறி விளக்கம். அந்த அம்மா கிட்ட போயிட்டு நீதி கேட்குறாங்க. என்ன, எனக்கு வந்துட்டு வாய்ஸ் பேச முடியல, எனக்கு வந்துட்டு எனக்கு நீதி வேணும், நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு வந்து குரல் வேணும்னு சொன்னதுக்கப்புறம் குரல் வந்தபட்டி தான் கந்தர் கலிவெண்பான்னு சொல்லி பாட்டு பாடியிருக்காரு. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா திருவாரூர் நான்மணி மாலை. திருவாரூர் நான்மணி மாலைனா அப்போ திரும்புகிற பக்கம்லாம் வந்துட்டு மணி மாலையெல்லாம் வந்து அவருக்கு விழுந்துகிட்டே இருக்கும், அப்படியே வச்சுக்கோங்க. இவரோட காலம் வந்துட்டு குமரனுக்கு 7 கடல் மலையெல்லாம் சுற்றி வந்தும் கூட ஞானப்பழம் கிடைக்கல இல்லைங்களா, அதையும் வச்சுக்கோங்க. அப்போ 17. ஓகேங்களா? குமரன் ஒருத்தர் தான், ஆனால் 7 கடல் மலையெல்லாம் வந்து சுற்றி வந்தார், கிடைக்கல, அப்படியா வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் பாருங்கள், பிள்ளைத்தமிழ் என்னன்னு பார்ப்போம். நான் 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் வந்துட்டு மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். சரிங்களா? பிள்ளைத்தமிழ்னாலே வந்துட்டு 96 வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று தான். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா புலவர்கள் தாம் விரும்பிய இறைவனையோ இல்லை தலைவனையோ அல்லது அதற்கு தமக் அல்லது அதுக்கு இணையாக இருக்கிறவங்களையோ வந்துட்டு குழந்தைய பாவிச்சு பாடுறது தான் வந்துட்டு பிள்ளைத்தமிழ்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 2 வகைப்படும். ஒன்று வந்து ஆண்பால், இன்னொன்று வந்து பெண்பால். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பெரியாழ்வார் பாடிய பிள்ளைத்தமிழ் இருக்குது. பிற்கால நூல்கள் முன்னோடி தான். சரிங்களா? அப்போ இந்த இது பாருங்கள், காப்புனா 3 மாதம். சரிங்களா? காப்பு 3 எழுத்து இல்லையா, 3 மாதம். செங்கீரைனா சேனா 5 எஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, எஸ்ஸு 6 5 இந்த மாதிரி வருது இல்லைங்களா. அதனால் செங்கீரைனா 5 5 to 6 அப்படியா வச்சுக்கோங்க. தாள்னா தாள் வந்து இங்கிலீஷில் டீ தானே போடுவாங்க, THALன்னு. அப்போ டீ வந்துட்டு 7 வந்துட்டு டீ மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதான் அது. அடுத்து சப்பானி. சப்பானின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வந்துட்டு 9 to 10க்குள்ளே சாப்பிட்ருவோம், அப்படியா வச்சுக்கோங்க. முத்தம். முத்தம்னா வந்துட்டு இப்போ கல்யாணமாகி 11 மாதம் இல்லை 12 மாதம், அதாவது ஒரு வருஷம் வரைக்கும் வந்துட்டு தன்னோட ஒய்ஃப் குழந்தைக்கு வந்துட்டு, குழந்தைக்கு இல்லை அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு முத்தம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. வருகை. வருகை பார்த்திங்கன்னா 13 to 14. சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு 3 காலை வச்சு, 2 கால் ஒரு கையை வச்சு இழுத்து இழுத்து நடந்து வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் 2 கை 2 காலை வச்சு தவந்து தவந்து வருவாங்க. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அம்புலி. அம்புலின்னா 15 to 16. புலி பார்த்திங்கன்னா பாஞ்சு ஓடும் 15. சரிங்களா? புலி வந்து பாஞ்சு ஓடும் 15. அடுத்து பார்த்திங்கன்னா சிற்றில் சிறு நீராடல். அப்போ ஏழா பக்கம் வந்துட்டு 8 திசையிலே, நாலா பக்கம் ஏழா பக்கம் 8 திசையிலையும் வந்துட்டு பார்த்து தான் வந்துட்டு ஏழையாக இருந்தாலும், இல்லைன்னா சிற்றில்னா சின்ன வீடு தானே, அப்போ ஏழையாக இருந்தாலும் வந்துட்டு 8 திசையும் பார்த்துட்டு தான் நீராடணும், அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து சிறுபறை. சிறுபறைனா இப்போல்லாம் 1920லலாம் பார்த்திங்கன்னா பறை அடிக்கிறதுக்கு சின்ன பசங்களே கூட தயாராக தான் இருக்காங்க, அப்படியா வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு எல்லாமே நான் ஷார்ட்கட்காக சொல்கிறேங்க, நீங்கள் சீரியஸாக யாரும் எடுத்துக்க வேண்டாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிறு தேர் ஊசல். அப்போ ஒரு தேர் இழுக்கணும்னா 2 கை வேணும், ஒரு கை பத்தாது, அப்படியா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு நம்ம இது மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நீ நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு 10th செயலுக்குள்ளே ஃபுல் வீடியோ ஃபுல் டாப்பிக்கோட வீடியோஸ் நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? Thank you.